Good morning friends, TNPSC previous year maths question. களிமண் கொண்டு செய்யப்பட்ட 48 சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு கூம்பை அதே ஆரமுள்ள ஒரு உருளையாக மாற்றுகிறது எனில் உருளையின் உயரம் காண்க. இப்போ வந்து ஒரு டேங்க் இருக்கு, 100 லிட்டர் தண்ணி பிடிக்கும், அது ஸ்கொயர் ஷேப்ல இருக்கு. அந்த ஷேப்பை நம்ம அகைன் நம்ம வந்து கூம்போ கனளவோ ஏதோ மாத்துறோம்னா அது ரெண்டோட மாற்றும் போது அதுலயே நம்ம சேமா 100 லிட்டர் தண்ணி தான் பிடிக்கும். ஸோ கன அளவு வந்து கண்டிப்பா மாறாது. அதனால ரெண்டு பொருள் கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பா நம்ம வந்து ரெண்டோட கன அளவும் ஈக்குவலா இருக்கும். கூம்பின் கனவும் உருளையின் கன அளவும் ஈக்குவலா இருக்கும். ஃபார்முலா எழுத போறோம். 1/3 pi r square h. உருளைக்கு பை ஆர் ஸ்கொயர் ஹெச். இங்க ஆல்ரெடி உயரம் கொடுத்துருக்காங்க, கூம்போட உயரம் 48ன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா உருளை வந்து அதே ஆரம் தான், இந்த ஆரம் தான் உருளைக்கு. அப்போ ஆர் ஈக்குவல் டு 15. இப்போ எல்லாத்தையும் இந்த பை ஆர் ஸ்கொயரும் பை ஆர் ஸ்கொயரும் கேன்சல். 1/3 ஹச்சுக்கு வந்து நமக்கு 48 கொடுத்துருக்காங்க. இந்த ஹெச் தான் நமக்கு கேட்டிருக்காங்க. அப்போ 1/3 48, இது ரெண்டையும் கேன்சல் பண்ணும்போது 16. ஹெச் ஈக்குவல் டு 16 சென்டிமீட்டர்.